நேயர்களுக்கு நேயர்களுக்கு வணக்கம். நீண்ட காலமாக மிகப்பெரிய நோயிலே இருந்து தப்பியதால் நான் வீடியோ போட முடியவில்லை. இதற்கு முன்னாலே எனது வீடியோவை ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உள்ளார்கள். அவர்களுக்கெல்லாம் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். தற்போது ஓரளவுக்கு பரவாயில்லாமல் நல்ல சுகமாக இருப்பதால் திரும்பவும் வீடியோ போட வேண்டும் என்ற எண்ணத்திலே இன்றைக்கு இந்த வீடியோவை போடுகிறேன். அதை பார்த்து உங்களது பயன்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு வேண்டிக் கொள்ளுகிறேன். இந்த வீடியோவிலே ஆண் புத்திரப்பேறு எந்த ஜாதகர்களுக்கெல்லாம் கிடைக்கும் என்பதை விளக்கி நான் பேசுகிறேன். எனவே பொதுவாக ஆண் புத்திர பேரர்கள் பெற்றிருக்கிறவர்கள் எல்லாம் பெண் புத்திரர்கள் வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அதே போல பெண் புத்திர பேர்களை பெற்றவர்கள் எல்லாம் ஆண் புத்திரர்கள் வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். இதுதான் பொதுவாக மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒரு கருத்து. ஆனால் பொதுவாக புத்திரகாரக கிரகம் என்று சொல்லப்படுவதார் குரு. குருதான் புத்திரகாரகன். புத்திர பாக்கியத்தை தரும் ஸ்தானம் எது என்றால் அது ஜாதகத்திலே ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் ஆண் புத்திர பேராக இருந்தால் ஆண் புத்திர பேர்கள் கிடைக்கும் என்றும், பெண் புத்திர பேரு ஸ்தானமாக இருந்தால் பெண் புத்திர பேரு கிடைக்கும் என்றும் சொல்லப்படும். இருந்தாலும் கூட அவர்களுக்கு ஆண் புத்திரர்களும் கிடைப்பார்கள். காரணம், பொதுவாக ஒரு ஜாதகத்திலே புத்திர பாக்கியம் வேண்டுமென்றால் புத்திர காரக கிரகமான குரு ஆட்சி உச்சமாக இருக்க வேண்டும் அல்லது ஐந்தாம் இடத்திலே இருக்க வேண்டும். முக்கியமாக லக்கினம் எல்லா ஜாதகருக்கும் முக்கியமான பலனை தரக்கூடிய இடம். லக்கினமும் நன்றாக அமையப்பட்டிருக்க வேண்டும். அதற்கு அடுத்தாப்புல குடும்பஸ்தானம் என்று சொல்லப்படுகிற குடும்பஸ்தானம் இரண்டாம் இடம் நன்றாக அமைந்திருக்க வேண்டும். ஆக லக்கினம், இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், குரு ஆகியவர்கள் நல்ல பலன்களை ஜாதகத்திலே பெற்றிருந்தால் கண்டிப்பாக ஜாதகருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். குறிப்பாக ஆண் புத்திரர்கள் தான் வேண்டும் என்றால் பொதுவாக லக்கினம் ஆண் லக்கினமாக இருக்க வேண்டும். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் ஜாதகருக்கு ஆண் புத்திர ஸ்தானமாக இருக்க வேண்டும். ஐந்தாம் இடம் ஆண் புத்திர ஸ்தானமாக இருக்க வேண்டும். இந்த மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கிறது சாஸ்திரத்திலே. எனவே பொதுவாக ஆண் புத்திர பேர்கள் வேண்டுமென்றால் குரு ஆண் ராசியான ஐந்தாம் இடத்திலே இருக்க வேண்டும். இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு ஆண் புத்திர பேரு கிடைக்கும். இவ்வாறு தான் ஜோதிட சாஸ்திரத்திலே விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து பொதுவாக இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் ஆண் ராசியாக இருக்க வேண்டும், லக்கினம் ஆண் ராசியாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் கூட குரு ஐந்தாம் இடத்திலே பலம் பெற்று இருந்தால் கண்டிப்பாக ஆண் புத்திர பேரு ஜாதகருக்கு கிடைக்கும். ஐந்தாம் இடம் ஆண் புத்திர ஸ்தானமாக இருக்க வேண்டும். இவ்வாறு தான் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பொதுவாக இந்த ஜாதகத்தை பார்க்கையிலே ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம் ஆகியவற்றை முக்கியமாக கவனித்து பார்த்து ஆண் ஜாதகம் ஜாதகருக்கு கிடைக்குமா என்று அறிய வேண்டும். அதேவிட இந்த புத்திர காரக கிரகமான குரு ஆறு எட்டு பன்னெண்டிலே மறைந்து விடக்கூடாது. அதே போல் லக்கினமும் லக்கினாதிபதியும் ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களிலே மறைந்து விடக்கூடாது. அதே போல் இரண்டாம் இடத்து அதிபதியும் குடும்பஸ்தான அதிபதியும் ஆறு எட்டு பன்னெண்டிலே மறைந்து விடக்கூடாது. அவ்வாறு மறைந்து விட்டால் பலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்காது. ஒரு சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைத்தாலும் கூட அவர்களுக்கு அந்த புத்திரனால் நல்ல பலன்கள் உறுதியாக கிடைக்காது என்று இந்த மறைவு ஸ்தானங்களை பற்றி ஆறு எட்டு பன்னெண்டை பற்றி ஜோதிட சாஸ்திரத்திலே விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவையெல்லாம் தெளிவாக பார்த்து நீங்கள் ஆண் புத்திர பேறு கிடைக்குமா என்பதை நன்கு அறிந்து கொள்ளலாம் என்பதை தெரிவித்து என் என் வணக்கங்களை உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.